I welcome you to learn English. நான் English டீச் பண்ணிகிட்ருக்கேன் காலேஜில். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகளுடைய English ஈக்குவலன்ஸ் தெரிஞ்சிடும். ஆனால் அந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் தான், அதாவது வார்த்தைகளை வச்சு அந்த வாக்கியத்தை உருவாக்குறது, அதில் தான் கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க லேர்ன் பண்ணுறதுக்கு. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த இடத்துல இஸ் வரும், எந்த இடத்துல டூ அப்ளை பண்ணணும், எந்த இடத்துல மெயின் Verb கொண்டு வரணும், அதில் தான் அவங்களுக்கு அந்த டவுட் இருக்குது. ஸோ இதுவரையும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இது ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றி தான் லாஸ்ட் டூ வீடியோஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதில் சில எக்ஸசைஸும் பண்ணோம். ஸோ அந்த லாஸ்ட் டூ வீடியோஸ் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா அந்த கண்டினியூட்டி உங்களுக்கு கிடைக்கும், ஈஸியாகவும் புரியும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த வீடியோ ரொம்ப அடிப்படை. ஸோ அட்வான்ஸ் லேர்னர்ஸ்க்கு இந்த வீடியோ மேட்ச் ஆகாது. லாஸ்ட் டூ வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு இந்த ஆன்சர்ஸ் ஈஸியாக தெரியும். அதாவது they are shout, they shout, அவர்கள் சத்தமிடுகிறார்கள். இந்த அர்த்தத்தை எந்த சென்டென்ஸ் கொடுக்குது? They are shout கொடுக்குதா, தே ஷவுட் கொடுக்குதா? இதே மாதிரி தான் மற்ற சென்டென்சஸும். அதே மாதிரி எந்த இடத்துல இஸ் வரும், எந்த இடத்துல ஆர் வரும், எந்த இடத்துல டஸ் வரும், எந்த இடத்துல டூ வரும், அதையும் நம்ம பார்க்கணும். இதை எப்பவுமே மறக்கக்கூடாது. He is a teacher அப்படின்னா அவர் ஐடென்டிட்டி, அவர் என்னவாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு, இப்போ ஒருத்தர் என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு, அவர் என்னவா இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த பி Verb தான் யூஸ் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி அவர் என்ன கண்டிஷனில் இருக்கார், அவர் என்ன நிலையில் இருக்கார், என்ன நிலைமையில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறதுக்கு பி Verb தான் யூஸ் பண்ணணும். ஸோ பி வேர்ப்ஸ்லாம் என்னென்ன? Is, are, was, were, am. இதனுடைய மீனிங் இருக்கிறது, இருக்கிறார், இருக்கிறார்கள், அந்த மீனிங் கொடுக்குது. இந்த எக்ஸ்பிளனேஷனை உங்களை மனப்பாடம் பண்ண சொன்னேன். அதாவது is R அப்படின்னா இருக்கிறது, இருக்கிறார், இருக்கிறார்கள். டூ டஸ் அப்படின்னா வேலை செய்கிறது, அதாவது ஒரு ஆக்ஷன். ஓகே, அப்போ நம்ம டூ டஸ் தான் யூஸ் பண்ணணும். இந்த வீடியோ எண்டில் இந்த வாக்கியங்களை நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதுக்கு முன்னாடி லாஸ்ட் டூ வீடியோஸில் பார்த்ததை கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கலாம். He is அப்படிங்கிறது ஒரு வாக்கியம்தான், Subject Verb இருக்குது. இதில் ஹீ அப்படின்னா அவர், இல்லைன்னா அவன், இஸ் அப்படின்னா இருக்கிறார், அவர் இருக்கிறார். He was அப்படின்னா, அதாவது he is அப்படிங்கிறது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், நிகழ்காலம். He was அப்படின்னா சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலம். இருந்தார், அந்த இருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தை இருந்தார் அப்படின்னு மாறிடும். ஓகே, he is அவர் இருக்கிறார், he was அவர் இருந்தார். ஸோ கடந்த காலம், நிகழ்காலம், ரொம்ப ஈஸி தான். Like that plural, they are அவர்கள் இருக்கிறார்கள். ஆரோட பாஸ்ட் டென்ஸ் வேர், அவர்கள் இருந்தனர், இருந்தார்கள், பன்மை. Is R மாதிரியே வாஸ் வேரும் பி Verb தான். ஓகே, is R வந்து present tense, was were past tense. So ஒருத்தருடைய ஐடென்டிட்டி, அவர் என்னவா இருக்கிறாரு அப்படிங்கிறது, அவர் என்ன நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறத குறிக்குது இந்த பி வேர்ப்ஸ்.
இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறத நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இனிமே உங்களுக்கு இந்த டவுட் வராது. Is R அப்படின்னா இருக்கிறது, இருக்கிறார், இருக்கிறார்கள், நிகழ்காலம். டூ டஸ் அப்படின்னா செய்கிறது, ஒரு வேலை செய்கிறது. வாஸ் வேர் அப்படின்னா இஸ்ஸோட பாஸ்டன்ஸ் வாஸ், ஆரோட பாஸ்டன்ஸ் வேர், அவ்வளோதான். வாஸ் வேர் கடந்த காலம், பாஸ்டன்ஸ். இருந்தது, இருந்தார், இருந்தனர் அப்படின்னு வரும். வார்த்தை மாறுது பாருங்க. டிட் அப்படின்னா செய்யப்பட்டது. Now you are going to do this exercise. அவர் சமைத்து விட்டார் அப்படின்னு எப்படி சொல்றது? He was குக்குடுன்னு சொல்லணுமா, ஹீ குக்குடுன்னு சொல்லணுமா? இதை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய English கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. இதில் எது கரெக்ட் எது ராங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் தமிழ் மீனிங் கொடுத்துட்டேன். இருக்கிறார், இருந்தது அப்படிங்கிறதுக்கு பி Verb யூஸ் பண்ணணும். வேலை செய்கிறதுக்கு டூ Verb டஸ் யூஸ் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவர் சமைத்து விட்டார் அப்படிங்கிறது ஒரு வேலை, சமைக்கிறது ஒரு வேலை. அதனால அந்த இடத்துல பி Verb வராது. He cooked, அவ்வளோதான். We confirmed, நாங்கள் உறுதி செய்தோம். ஐ ரைட், நான் எழுதுகிறேன். இது ப்ரெசன்ட் டென்ஸ். மேலே இருக்கிற ரெண்டு வாக்கியங்களும் பாஸ்ட் டென்ஸ். ஐ ரோட், இது பாஸ்ட் டென்ஸ். மறுபடியும் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இனிமேல் உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காது. நவ் இதில் இருக்கிற மிஸ்டேக்ஸை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். எந்த சென்டென்ஸ் ராங் அப்படிங்கிறத வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. He does a work, அவர் ஒரு வேலை செய்கிறார். He is a ஒர்க்னு வராது, that is wrong, அர்த்தமே இல்லாத வாக்கியம். அதே மாதிரி we were eat, இதுவும் மீனிங்லெஸ் சென்டென்ஸ், கிராமட்டிக்கலி ராங். ஈட்டோட பாஸ்ட் டென்ஸ் ஏட். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வார்த்தை ஒரு வேலையை குறிக்கும் வார்த்தை, அதாவது Verb, அதை தெரிஞ்சுக்கிறப்ப அதனுடைய past form, past participle form ரெண்டையும் சேர்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போ ஈட் அப்படின்னா ஈட்டோட past tense ate, past participle eaten. Speak அப்படின்னா பேசுறது, ஸ்பீக்கோட past tense spoke, past participle spoken. இதை தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் வாக்கியங்கள் உருவாக்க முடியும். I work hard, நான் கடினமாக உழைக்கிறேன். ஐ ஆம் ஒர்க் ஹார்ட் கிடையாது, that is grammatically wrong. They are bring தப்பு, they bring correct. இப்போ மறுபடியும் இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபுல் சென்டென்ஸ் எழுத போகிறீங்க. ஓகே, ஃபுல் சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க.
இங்கே நான் தமிழ் வாக்கியங்கள் கொடுத்துட்டேன். பேசுகிறதுக்கு, பாடுறதுக்கு, ஓகே, வர்றதுக்கு, இந்த மாதிரி ஆக்ஷன் வேர்ட்ஸ், வேலையை குறிக்கும் வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டமானதெல்லாம் நான் கொடுக்கல. ஸோ உங்களுக்கு தெரியும். நீங்கள் கரெக்டாக யோசிச்சிங்கன்னா எந்த இடத்துல இஸ் வரும், எந்த இடத்துல இஸ் இல்லாமல் டைரக்ட் Verb வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். பொறுமையாக யோசிங்க, கண்டிப்பாக உங்களால் கரெக்டான ஆன்சர் சொல்ல முடியும். ஸோ வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I speak டைரக்டாக ஒரு செயல், ஒரு வேலை. அதனால் இந்த இடத்துல பி வேர்பே இல்லை பாருங்கள், டைரக்ட் Verb வந்துடுது. ஸோ இது டூ Verb யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம் I speak அப்படிங்கிற சென்டென்ஸில். அதே மாதிரி தான் அடுத்த சென்டென்ஸிலும் you sing, நீ பாடு, இதுலேயும் டைரெக்டாக அந்த வேர்பை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சென்டென்ஸ்லையும் டூ Verb யூஸ் பண்ணியிருக்கோம். டூ டஸ் வரலைனாலும் அது உள்ளே இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, அதை இப்போ சொன்னோன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும் கொஞ்சம். அதனால் இது டூ Verb அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மெயின் Verb அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பாருங்களேன், he is a doctor. இது ஐடென்டிட்டி, அவர் என்னவா இருக்கிறாரு அப்படின்னு குறிக்கிறதுக்கு. அப்போ is be verb வந்துடுது. They are students, அவர்கள் என்னவா இருக்காங்க, அவர்கள் மாணவர்கள். அப்போ அந்த இடத்துலையும் பி Verb வந்துடுது. அடுத்து பாருங்க, பாஸ்ட் ஃபார்ம், கம்மோட பாஸ்ட் டென்ஸ் கேம். இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு Verb லேர்ன் பண்ணுறப்ப பாஸ்ட் ஃபார்ம், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட் ரோட், மாணவன் எழுதினான், ரைட்டோட past tense wrote. Bird is beautiful, பறவை அழகாக இருக்கிறது. அந்த இருக்கிறதுங்கிற வார்த்தை வந்துருச்சா? அப்போ பி Verb வந்துருச்சு பாருங்க. அதே மாதிரி a bird flies, so action வந்துடுது, வேலை வந்துடுது. பறக்கிறதுங்கிறது ஒரு வேலை. அப்போ எ பேர்ட் ஃப்ளைஸ், அந்த இடத்துல பி Verb வரல. அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டிவாக போகலாம். ஓகே, இப்போவே நான் அந்த ரூல்ஸ் எல்லாம் சொன்னேன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். அடுத்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பெரிய சென்டென்ஸ், லாங் சென்டென்ஸ் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.